தானியக்க வசதிகளுடன் கூடிய அதிநவீன ஜிவாந்தா சொகுசு வில்லாக்களை மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் அறிமுகம் செய்தனர். கோவை சரவணம்பட்டி மேம்பாலம் அருகே செட்டித்தோட்டத்தில் மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் முதல் முழுமையான தானியங்கி வில்லாக்களான ஜிவாந்தாவை கோவையில் அறிமுகம் செய்துள்ளனர். இந்த அறிமுகம் விழாவில் நல்லறம் அறக்கட்டளை தலைவர் அன்பரசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வில்லாக்களை திறந்து வைத்தார். மேலும் இந்த வில்லாக்கள் GST கட்டணமில்லாமல் விற்பனை செய்யப்படுகிறது. இதில் சிறப்பு அம்சமாக மோஷன் சென்சார் லைட்டிங், தண்ணீர் கசிவை கண்டறியும் சென்சார், தானியக்க அடிப்படையிலான தண்ணீரை சூடாக்கும் எந்திரங்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இல்லாமல் அனைத்து வில்லாக்களுக்கும் நியூமேடிக் நீர் பம்ப் முறையில் தண்ணீர் வழங்கும் வசதி, கேஸ் கசிவு சென்சார்கள், நடந்து செல்லும் போது அல்லது படியில் ஏறும்போது தவறி விழுந்துவிட்டால் இது குறித்து எச்சரிக்கை செய்யும் சென்சார்கள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கொண்டு வில்லாக்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் அறிமுக விழாவில் மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் குழும நிறுவனர் மற்றும் தலைவர் கார்த்திக் சுந்தரசாமி, மகேஸ்வரி டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல்பாட்டு அதிகாரி நிதின் கார்த்திக், கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar மற்றும் நிறுவனத்தின் ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் உள்ளிட்ட ஏராளமான பேர் கலந்து கொண்டனர்.
This is called Jivanta. 10 ultra luxury villas in 57 cents of land. And these villas are fully automated, and it comes with all the facilities and the best of amenities we have used. And we hope to continue this, and we are the first people in India doing this kind of a concept. Office start பண்ணும்போது you can set the time and not நீங்க வரும்போது கரெக்டாக டோர்ஸ் வந்து everything will be ready. It's fully automated. Yeah, the automation system is from Austria. அது யூரோப்லலாம் இருக்கு, இந்தியாவில் கிடையாது. இந்தியாவில் இல்லை. நீங்க கூகுள் கூட பண்ணி பார்க்கலாம். இந்தியாவில் I don't think anybody is that, but யூரோப்லலாம் இருக்குங்க. இப்போ கம்மிங் டு லைட், இப்போ லைட் பார்த்தீங்கன்னா when some apartment become the light is on, that is just partial automation. இது fully automated everything. Suppose ஒரு elderly person is staying, suppose he has a fall, அந்த சவுண்டில் வந்து சவுண்ட் வந்து சென்சர் கேப்சர் பண்ணி it will send alerts, it will trigger alerts. Alert வந்து செக்யூரிட்டிக்கு போகும். It will go to the kin, whoever is there, so they can immediately respond. That is one feature. வேற நிறைய ஃபீச்சர் இருக்கு. Lights will on according to the mood and climate and all. It is 11,250 launch price per square feet. Okay, per square feet. ஒரு 3.4 க்ரோஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஸ்டார்டிங் 3.4. ஆனால் you'll get 6 cents. 6 cents இருக்கு. ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட ஏரியா இருக்கு. ஃபர்ஸ்ட் இது ground floor and first floor, three huge bedrooms, ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும். இந்த மாதிரி லான் இருக்கு. ரெண்டு ஹியூஜ் பார்க்கிங் பாருங்க, ரெண்டு பெரிய வண்டி விடலாம். All these are the facilities. And இந்த இதுக்கு GST கிடையாதுங்க, because completed project.